Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மனம் திரும்புதலும் மன்னிப்பும். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த குடும்பத்தினர் தங்களுடைய பிள்ளைகளில் ஒருவனின் தவறான நடத்தையினாலே வெகுவாய் அவமானம் அடைந்தார்கள். அதனால் அந்த ஊரிலே இனி வாழ்வது கஷ்டமாக இருந்ததால் தூர தேசத்தில் உள்ள ஊரொன்றுக்கு சென்று அங்கே வாழ்ந்து வந்தார்கள். புதிய ஊரிலுள்ள ஜனங்கள் ஏன் ஊரை விட்டு ஊர் மாறி இருக்கிறீர்கள் என்று கேட்கும் போது அதற்கு மறுமொழியாக, முன்பு இருந்த ஊரின் பொருளாதார நிலைமைகள் நன்றாக இல்லை, எனவே பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி இந்த ஊருக்கு இடம்பெயர்ந்தோம் என்று கூறிக்கொள்வார்கள். அவர்கள் கூறிய மறுமொழியில் உண்மை உண்டு. அதாவது, அவர்கள் முன்பு வாழ்ந்த ஊரின் பொருளாதார நிலைமை சீராக இருக்கவில்லை. அதே வேளையில் அவர்கள் கூறிய மறுமொழியில் உண்மையற்ற நிலையும் உண்டு. அதாவது, அவர்கள் தாங்கள் வாழ்ந்த ஊரை விட்டு புதிய ஊருக்கு இடம்பெயர்ந்ததன் அடிப்படையான காரியம் பொருளாதாரம் அல்ல, மாறாக அவர்கள் பிள்ளைகளில் ஒருவனின் தவறான நடத்தையாகவே இருந்தது. இந்த சம்பவத்தின் கருப்பொருளானது பூமியை கர்த்தர் குடியிருப்புக்கு ஏற்படுத்தினார். எனவே மனிதர்கள் இடம் விட்டு இடம் மாறுவது அவர்களின் சொந்த தீர்மானம். ஆனால் மனமாற்றம் வழியாக வாழ்க்கை முறை மாறாமல் மற்றவர்களின் குறைகளை பற்றி பேசிக்கொண்டிருப்பதால் மனிதர்களின் வாழ்க்கையில் நன்மையான மாற்றங்கள் ஏற்பட போவதில்லை. பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும்படிக்கு தேவனானவர் சபையை ஏற்படுத்தினார். எனவே ஒரு விசுவாசியானவன் எங்கே தேவனை ஆராதிக்க செல்கின்றான் என்பது அவனுடைய தீர்மானம். அவன் சத்தியத்தை சுத்தமாக போதிக்கும் ஒரு சபைக்கு சென்றாலும் தன் வாழ்வில் இருக்கும் பழைய காரியங்களை விட்டு மனம் திரும்ப மனதில்லாதிருப்பானாகில் அவன் எங்கு சென்றாலும் அதனால் அவனுக்கு உண்டாகும் பலன் அற்பமானதாகவே இருக்கும். பிரியமானவர்களே, பொதுவாக வாழ்வில் ஏற்படும் புதிய மாற்றங்கள் கொஞ்ச காலம் மனதில் புத்துணர்ச்சியை தரும். அந்த நாட்களை நாம் நம்முடைய பழைய சுபாவங்களை விட்டு மனம் திரும்பி கிறிஸ்து இயேசுவின் திவ்ய சுபாவங்களில் வளரும் படிக்காக, நம் வாழ்க்கை முறையானது மாறும் படிக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனே, நீர் மனம் திரும்பும் பாவியை மன்னிக்கிறவர் என்பதை அறிந்த நான் என் பாவங்களை மறைக்க துணியாமல் உம்மிடம் அறிக்கை பண்ணி வாழ்வடைய கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.